கேரளாவைச் சேர்ந்த அப்துல் ரஹீம் ரெண்டாயிரத்தி ஆறில் சவுதி அரேபியா சென்றார். அங்கு அப்துல்லா என்பவரின் வீட்டில் கார் ஓட்டுநராக வேலை கிடைத்தது. அப்துல்லாவின் மகன் மாற்றுத்திறனாளி. அந்த சிறுவனையும் பராமரிக்கும் பொறுப்பு ரஹீமிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஒரு நாள் சிறுவனை காரில் ரஹீம் அழைத்துச் சென்றபோது சிறுவனின் கழுத்தில் இணைக்கப்பட்டிருந்த செயற்கை சுவாச குழாய் மீது ரஹீமின் கை தவறுதலாக பட்டதில் மயக்கமடைந்தது. பின்னர் பரிதாபமாக அச்சிறுவன் மரணமடைந்தான். பெற்றோர் தொடுத்த வழக்கில் ரஹீமுக்கு பதினெட்டு ஆண்டு சிறை தண்டனைக்கு பிறகு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது நீதிமன்றம். இது கொலை அல்ல, விபத்து என்று ரஹீம் சார்பாக பல்வேறு அமைப்புகள் வாதிட்டன. இறுதியில் நஷ்ட ஈடாக இந்திய மதிப்பில் ரூபாய் முப்பத்தி நாலு கோடி அளிக்கும் பட்சத்தில் மன்னிப்பு அளிக்க பாதிக்கப்பட்ட பெற்றோர் தரப்பு முன்வந்தது. மேலும் ஏப்ரல் பதினெட்டாம் தேதிக்குள் ரூபாய் முப்பத்தி நாலு கோடி செலுத்தினால் மரண தண்டனையிலிருந்து விலக்கு அளிப்பதாக கூறப்பட்டது. சவுதியில் பதினெட்டு ஆண்டுகளாக சிறையில் சிக்கி தவித்து மரணத்தின் விளிம்பில் இருக்கும் ரஹீமை காப்பாற்ற ஒட்டுமொத்த கேரள மக்களும் ஒன்று திரண்டனர். இதற்காக ஒரு மொபைல் ஆப், ஒரு செயலி உருவாக்கினர். ஐந்து வாட்ஸ்அப் குழு குழுக்கள் உருவாக்கப்பட்டன. இருபது நாட்கள் முன்பு வரை இரண்டு கோடி மட்டுமே வசூலானது. ஆனால் கடந்த சில நாட்களாக நன்கொடை குவிந்தது. கடந்த வெள்ளிக்கிழமை பிற்பகல் ரூபாய் முப்பத்தி நாலு புள்ளி நாலு கோடி நிதி திரட்டப்பட்டு விட்டதாக ஒருங்கிணைப்பு குழு அறிவித்துள்ளது. ஒரு அப்பாவியை காப்பாற்ற ஜாதி, மதம், இன பேதம் பாராமல் கேரள மக்கள் ஒன்று திரண்டு செய்திருக்கும் இந்த செயல் அனைவரையும் நெகிழ்ச்சியில் ஏற்படுத்தி.